இந்த பக்கம்லாம் பெண் தோழிகள் இருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு பாவம் தோழி இருக்கு, ஆனா காதலி இல்லை.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்படி இருந்தா எப்படி உனக்கு காதல் அமையும் என்று சொல்லக்கூடிய பெண் தோழிகளும் அவர்களுடைய காதல் அமையாத ஆண் நண்பர்களும் இந்த பக்கம் இருக்கு. ஒரு பெண் பேச வருகிற போது இப்படி யாராச்சும் பண்ணுவாங்களா? ஒரு பெண் அணுக வரும்போது இப்படி யாராச்சும் பண்ணுவாங்களா? இப்படி எல்லாம் பண்றாங்க.
சார் அந்த சென்ட் எவ்வளவு சார்?
அது கண்டுபிடிச்சு வா.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
ஒரு பொண்ணு வந்துட்டு வீக்கெண்ட் பிளான் கேட்டா ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல, வா நம்ம அங்க போய் சாப்பிடலாம்.
ஐயோ லவ் லெட்டரா? எனக்கு வேணாம், நான் படிக்கணும். படிக்கிற வயசுல நான் லவ் எல்லாம் பண்ண மாட்டேன். வீட்ல தெரிஞ்சுச்சுனா
அந்த கேப்ல எனக்கு ஒரு கால் வரும். இந்த பொண்ணு என்ன இப்படி கூப்பிடுறா, எனக்கும் போலாம் தான் இருக்கு, பட் ஆனா நீயும் வரியா?
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு செயல்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
அப்ப எப்படி சார் உனக்கு ஒரு பொண்ணு வந்து ப்ரொபோஸ் பண்ணி அதெல்லாம் எதுவுமே நடக்காது இல்லையா?
ஐயோ அப்படி சொல்லாத.
நான் ஒரு இன்ட்ரோவர்ட் சார். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணுக்கு மீட் பண்ணாக்கா அந்த நர்வஸ்னஸ்.
இப்போ நர்வஸ் ஆகுறீங்களே தம்பி.
என் கை கால்லாம் நடுங்குதுடா.
நடுங்குதா? நரம்பு தளர்ச்சியா இருக்கும். நியூரோபின் மாத்திரை வாங்கி போடு.
நிறைய பேருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஆனா அவனுக்கு மட்டும் தான் இல்ல.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
அவனோட வயசு என்ன கேளுங்க சார்.
முப்பது சார்.
முப்பது ஆயும் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லே பாவம்.
கல்யாண சுந்தரம் கல்யாண மாங்கல்யே.
சார் இவன் வந்து கொஞ்சம் ஆம்பிவர்ட்.
ஆம்பிவர்ட்னா எனக்கு தெரியல.
லைக் இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட் இல்லாம சென்டர் பார்ட்.
இங்க வேணும்னா இங்க ஒரு குத்து, அங்க வேணும்னா அங்க ஒரு குத்து, சென்டர்ல ஒரு குத்து
தேவைப்பட்டா இங்கே ஒரு குத்து குத்து, குத்துதான்.
ஒரு பொண்ணு வந்து அப்ரோச் பண்றான், இவனே ஆட்டோமேட்டிக்கா அவனோட நெகட்டிவ்ஸ்லாம் சொல்லிடுவான். நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன், நான் ஃபோன்லாம் பேச மாட்டேன்.
கிட்னி சட்டியா போச்சு, கல்லீரல் கருங்கல்லா போச்சு, மண்ணீரல் மண்ணோட மண்ணா போச்சு, நுரையீரல் நுரலி போச்சு.
நம்ம இயல்பு என்னான்றது நமக்கு ஆப்போசிட்ல நம்மளை ஏத்துக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது கரெக்டா இருக்கும்னு நினைச்சு சொல்லுவேன்.
என்னண்ணா அது ஒருத்தர் மதிக்க மாட்டான்.
இல்ல சார், சாருக்கு ரொமான்டிக் நான் மீனிங்கே தெரியாது சார். அந்த மாதிரி ஒரு பர்சன்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
அத்தாச்சி அத்தாச்சி எது
கட் பண்ணிடுறேன். கான்வர்சேஷன் என்னால பில்ட் பண்ண எனக்கு தெரியல. கான்வர்சேஷன் பில்ட் பண்ண அது வரல.
பில்ட் பண்ண வரல,
திடீர்னு ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா
கிடைச்சிருச்சுன்னா அப்படியே நொட்டிடுவாரு இவரு. போடா.
இல்ல பேசாம இருக்காங்க. பேச சொன்னா பேச சொல்றப்பே சிரிப்பாங்க. அதுக்கு ஒன் ஹவர் கிட்ட சிரிக்கிறது மட்டுமே போகும்.
ஏன்டா எதுக்கு எடுத்தாலும் லூசு மாதிரி ஈன்னு சிரிச்சிட்டு இருக்க?
நீங்க பார்க்க அழகா இருக்கீங்க, ஏன் பேச மாட்டீங்க?
நீங்க பேசினா தானே பேச முடியும்.
இருக்காங்க.
பேசுங்க. சிரிக்கிறான்பா. ஆக்சுவலா
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
நீங்க குறுக்கு குறுக்க தேவையில்லாம லைட்டா சிரிக்கிறீங்கன்னா ஏதோ ஒண்ணு மறைக்கிறீங்க. அது என்னது?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம்
என் ஃப்ரெண்டு சிரிக்கவும் மாட்டான். ஒரு மாதிரி அப்படியே யாராவது வந்து பேசுறாங்கன்னா அப்படியே திரும்பி பார்த்துட்டு போயிட்டே இருந்துருவான்.
பன்னெண்டு வருஷமா இது இப்படியே தான் இருக்கு. இதால பேச முடியாது, கேட்க முடியாது, எதையுமே உணர
மதிக்கவே மாட்டான்.
எது சார் தேவையில்லாத வேலைன்ட்டு?
தேவையில்லாத வேலை
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிரும்.
எதுக்கு நம்மள வீட்ல இருந்து எதுக்கு அனுப்புறாங்க படிக்க அப்படின்னும் போது நம்ம எதுக்கு இது மாதிரி
அதுதான்
எங்க அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. ஆனா நான் போய் குடிச்சுட்டு கூத்தடிச்சுட்டு சுத்திக்கிட்டு வம்புழுத்து கெட்டு நாசமா போய் உருப்படாம தருதலையா போறதுக்கு என்ன வேலையோ அதை பாக்குறோம்
அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ப்ரொபோஸ் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல எங்க வீட்ல ஒத்துக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி பயப்படுவான்.
வேணாம், நான் படிக்கணும். படிக்கிற வயசுல நான் லவ் எல்லாம் பண்ண மாட்டேன். வீட்ல தெரிஞ்சுச்சுன்னா அடி பின்னி எடுத்துருவாங்க.
நம்மளுக்குன்னு ஒரு கோல் இருக்கு. எனக்கு அப்பா இல்ல சார். ஃபீஸ் கூட எங்க அம்மா கூட வேலை பார்த்த ஒருத்தவங்க தான் கட்டுறாங்க. படிச்சு அவங்க அரியர் எதுவும் வைக்காம.
வெரி குட்ரா, கை கொடு.
வெரி குட்டா?
ம் குடு.
காதல் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
இல்ல, எதுக்கும் நம்ம இடம் கொடுக்கறதுனால தானே எதனா ஒரு நடக்குது.
நீ தாண்டா புள்ள. இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாலே மழை கொட்டோ கொட்டோ கொட்டி ஊர் செழிச்சு போகும்.
என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு கவிதை எழுதுவான் சார் நல்லா.
நான் கவிதை நல்லா எழுதுவேனே சார்.
ஏன்பா உனக்கு இது கெட்ட பழக்கம்?
அது சின்ன வயசுல இருந்து அப்படியே ஊறிடுச்சு சார்.
அப்ப அதை ஒண்ணும் செய்ய முடியாது சொல்லு.
இப்ப அந்த பொண்ணுக்காக தான் கவிதையெல்லாம் நீங்க எழுதுறீங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியணும்.
அங்க போகும்போது என்னன்னு தெரியல சார், எனக்கு ஒரு பயம் வந்துரும்.
நீங்க அதெல்லாம் விட்டுருங்க, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்.
என்ன பேசணும்? வேணாம்டா.
அந்த அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியும்ல, கிட்ட கம்யூனிகேட் பண்ண வேண்டியதானே. உனக்காக தான் எழுதிருக்கான், உன்னை மாஞ்சி மாஞ்சி காதலிக்கிறான், இந்த கவிதையெல்லாம் தான் நட்பின் கடமையா தானே.
என்ன அந்த வேலை பார்க்க சொல்றான் சொல்றான். இதை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் வேண்டாம், உனக்காக எழுதியிருக்காங்கன்னு யாராவது சொன்னா நல்லா இருக்கும்.
நல்லா
நல்லா இருக்கும்.
இல்லடா சீன் நல்லா இருக்குது, பட் ரொம்ப பழசா இருக்குதேடா.
புக்கை கொண்டு போய் நிலவின் மகள்கிட்ட கொடுத்து ஒரு வார்த்தை சொல்லு அப்படிங்கிறதுக்கு தான்.
அப்பாவி
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
அவன் அடப்பாவி இல்ல, அடிப்பாவி. இது தெரியாத மாதிரி நீ நடிக்கிறிய நீனு.
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
எங் பூமராணி
ஃப்ரெண்டு வந்துட்டு எல்லாரையுமே தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றான் சார். ஜூனியரா இருந்தாலும் தங்கச்சி, சீனியரா இருந்தா அக்கா, கிளாஸ் பொண்ணையும் தங்கச்சின்றான் சார்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
நான் ஏதாச்சும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைப்பேன் சார், அந்த பிள்ளையும் தங்கச்சின்ற பாவனையிலே பேசுவான்.
It's a fun ரா, த்ரில்லரா.
இது வரைக்கும் எந்த பொண்ணுட்டும் பேசினது இல்லை சார். நான் பேசின ஒரே பொண்ணு மட்டும் தான். இப்போ வரைக்கும் பேசுற ஒரே பொண்ணு மட்டும் தான்.
யா யா
சரி, அவன் தான் தயங்குறான், நீங்க போய் சொல்லிருக்கலாமே.
அந்த பொண்ணு சரி கிடையாது சார், நான் அப்படியே விட்டுட்டேன்.
அந்த
மரியாதை பேசுறாங்களா? அப்படிதான்டா பேசுவேன், கேளு. உனக்கு இது வேணும்னா நீ அங்க போய் கேளு.
அதனால பையன் என் ஃப்ரெண்டு it's good guy அப்படின்னு சொல்லிக்கலாமே ஒரு வார்த்தை.
அவன் கமிட் ஆயிருவானே.
இல்ல எனக்கு புரியல.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
அவன் கமிட் ஆனா இப்ப என்ன சிக்கல்?
நான் தனியாயிருவேன்ல சார்.
ஓ, நீ அப்படி வரியா?
லவ் அப்படின்ற ஒரு ஜோன்குள்ளார போயிட்டா அவன் கம்ப்ளீட்டா அவனோட நேச்சர் சேஞ்ச் ஆயிடும்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
பட் அவன் பயங்கர சாஃப்ட் ஆயிடுவான். அந்த பொண்ணு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்ப்ளீட்டா ஃபிளெக்சிபிள் ஆயிடுவான்.
நமஸ்தே ஜி. அன்பே சிவம், பொறுமையே பெருமை.
நான் ஓபனா அடிக்கிறேன், அந்த பொண்ணா இவங்களா?
என்ன பாத்துக்கிறது அவங்க தாங்க சார்.
பாத்துக்கிறதுக்குலாம் ஆள் வைக்க முடியாது.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இப்போ நீங்க ஒரு கேம் ஆடுறீங்க தம்பி, ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போயிட்டீங்க, அதனால கஷ்டமா இருக்குன்னு ஒரு இமோஷன் உங்களுக்கு பில்டப் பண்ணுவீங்க. இவங்களை ஒரு ரிலேஷன்ஷிப் போகாம பாத்துக்கிறீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சார், அவன் வந்து ஒரு பொண்ணு கிட்ட மட்டும் பேச மாட்டான், எல்லா பொண்ணுகிட்டயுமே பேசுவான்.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
ஆனா அவகிட்ட பேசுவா சார். அந்த பொண்ணுக்கு வேற ஒரு ஃப்ரெண்ட் இருக்கும்ல, அவன் கிட்டயும் போய் அது தெரியாமே பேசிடுவான்.
பொண்ணு பொண்ணு வேணும்.
பொண்ணு என்ன மாதிரியான பொண்ணு வேணும்?
பொண்ணு மாதிரி பொண்ணு வேணுங்க.
சும்மா ஜாலியா பேசுறது தான் சார்.
அப்போ உனக்கு லவ் அமையாது.
என்னடா நினைச்சுக்கிறீங்க? வெள்ளை சட்டை கண்ணாடியில போட்டு ஒரு மாதிரி இருக்கு உனக்கு. அப்ப இருந்து பாத்துக்கிறீங்க.
நல்லா முடி வச்சுட்டு நாலஞ்சு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசியிருந்தாங்கன்னா இப்ப மொட்டையை அடிச்சு முப்பது வயசுல சும்மா உட்கார வச்சிருக்கீங்க.
இல்ல,
அதான் உண்மை.
வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
அண்ணா சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
இத ஜாலி நினைச்சுக்கிட்டு ஒரு லவ் பேட்ஸ் அத்து விட்டு வந்திருக்க நீ.
சரி, அந்த பொண்ணு தான் சொன்னுச்சுன்னா நீங்க எதுக்கு இந்த லெவலுக்கு போனீங்கன்னு கேக்குறேன்.
தெரியல சார், நம்பிட்டேன் நான்.
நம்பி
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?
அப்படி இருந்த பையன் இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க. ஒரு சாஃப்டான லுக் அதுல இருக்கு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். சில நண்பர்களே, என்ன நான் எவ்வளோ கஷ்டம் வீடியோ போடுறீங்க, நான் காரணம் கிடையாது. நான் என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். எல்லாத்துக்குமே நான் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் வச்சுருக்கேன். ரைட்டு படி
பாத்துக்கோங்க, நான் லைட்டா தொடுறேன். இப்படிதான் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். திருப்பி வாங்க, திருப்பி அன்சப்ஸ்கிரைப் ஆகிவிடும். செய்யக்கூடாது. அதனால என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு நிமிடம்.